Golden Sands Bakthi நேயர் பெருமக்களுக்கு அடியனுடைய குரு பயிற்சியினுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும் கூறி, மிதுன ராசி மூன்றாவது ராசி, காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி மிதுன ராசி. அப்போ மிதுன ராசி நாம் பேசும் வார்த்தைகளின் மதிப்பே நமக்கு மதிப்பையும் மரியாதையும் பெற்றுத்தரும். பேச்சு திறமை என்பது கற்றுக் கொடுப்பதை விட, கற்றுக்கொண்டதை விட வெளிப்படுத்தும் வார்த்தைகளில் இருப்பவர் தாங்கள் தாங்க. அப்ப மிதுன ராசிக்காரங்களுக்கு பட்ட கஷ்டங்கள், நஷ்டங்கள், அஷ்டமத்து சனிகள் எல்லாம் ஒதுங்கிருச்சு, எல்லாம் ஒதுங்கிருச்சு. மேலும் மேலும் புனிதம் அடைய செய்யக்கூடியது உங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு மேலும் மேலும் புனிதம் அடையக்கூடியது தான். கவலைப்படாதீங்க. அதுக்காக உங்கள் ராசிக்கு 12க்கு போயிட்டாருன்னு பயப்பட வேண்டாம். 4ஆம் இடத்தை 5ஆம் இடமா பார்க்குற, உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமா இருந்தாலும் 4ஆம் இடத்தை 5ஆம் பார்வை பார்க்குறார். 4ஆம் இடத்தை சுகத்தை, 4ஆம் இடத்தை கற்புத்தன்மையை, 4ஆம் இடத்தை பொருளாதாரத்தை, 4ஆம் இடத்தை தாயாருடைய நோயை பார்க்கின்றார். 4ஆம் இடத்தை வண்டி வாகனத்தை பார்க்கின்றார். உங்களுடனே உங்கள் ராசிக்கு 12ன்னு சொல்லி நீங்கள் எதையுமே நினைக்காது, சிறப்பாக அமையும். அடுத்தது 6ஆம் இடத்தை 7ஆம் பார்வை பார்த்தீங்களா? 6ஆம் இடம் 7ஆம் பார்வை பார்க்குறாரு. அப்போ 6ஆம் இடம்ங்கிறது சத்துரு. அப்போ 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சத்துரு, மனைவி, மணி, சுகம், 7 பார்ட்னர்ஷிப் எல்லாம் சுத்தமாக வரும். அதுக்கும் தீர்வு உண்டு. அடுத்து 8ஆம் இடம், இது ரொம்ப கவனம். 8 ஆயுளுக்கு அதிபதி இல்லையா? 8 வந்து மாங்கல்யத்துக்கு அதிபதி இல்லையா? 8 கழுத்துக்கு அதிபதி இல்லையா? அப்போ 8ஆம் இடத்தை மிக கவனமாக இருக்க வேண்டும். இருந்தாலும் மிதுன ராசிக்கு 8ஆம் இடம் மகர ராசி. ஒன்றை விட்டு விலகாதவர்கள், ஒன்றை விட்டு பிரியாதவர்கள், சனியும் புதனும் தன்னை விட்டு நீங்காது என்ற நட்பு பெற்ற கிரகங்களாக இருப்பதால் மிதுன ராசி நேயர்களுக்கு அதுவும் பாதிப்பு அல்ல. இந்த குரு பயிற்சியில 12ல போயிட்டாலும் சொல்லி நீங்க பயப்பட வேண்டாம். அதற்கு பேரே மோகஸ்தானம். அயன சயன போக உறவு, அப்புறம் தான் துறவு, கடைசியில தான் ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். அதுக்காகத்தான் இதெல்லாம் மாற்றி கீத்தி எல்லா ப்ரிடிஷனை விட இல்லறமே நல்லறம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெறும் முழுக்க முழுக்க துறவரம் அல்ல. அந்த 12ஆம் பாவகம் தான் இல்லறமே நல்லறம்னு நமக்கு இண்டிகேட் பண்ணக்கூடியது. அப்போ மிதுன ராசி நேயர்களுக்கு 1/5/2024 சற்று கூடுதலான நல்ல பலன் 12ல இருப்பதனால தயவு செய்து பயப்படாதீங்க. அஷ்டமத்து சனி இப்போ தானே முடிஞ்சிருக்குது. என்ன கஷ்டப்பட்டீங்க, என்ன வேதனைப்பட்டீங்க.
வெளிநாடுக்கு 10 தடவை படையெடுத்திருக்கிறீங்க. இப்போ நீங்கள் போகக்கூடிய 90% நீங்கள் போகலாம். உபயராசி, காற்று ராசி, 12ல் இருக்கிற ராசிநாதன் 12ல் குரு இருக்கிறாரு. உங்கள் ராசிநாதன் இருக்காரு, ராசிநாதன் வேற உங்களுக்கு 10ல் இருக்காரு. அப்படிலாம் இருக்கும்போது வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. பொதுவாக பாருங்கள், காற்று ராசி எல்லாமே வெளியே போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். காலபுருஷன் தத்துவப்படியும் வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ மிதுனராசி நேயர்களுக்கு எல்லா வகையிலும் இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல பலனை கொடுக்குங்கிறதுல அது எந்த மாற்று கருத்தும் அல்ல. உங்கள் ராசிக்கு கண்டிப்பாக 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை நல்ல சுப பலனை கொடுக்கும். 8ன்னு பயப்பட வேண்டாம். அதுக்காக என்ன ராசி நீச்சமாயிட்டாரு அப்படின்னு நினைக்க, நீசமாகனாலும் அங்கே ராகு இருக்கார், புதனோட ராகு இருக்கார், 10ல் தொழிலில் இருக்கார். தொழிலில் இருக்கும்போது கண்டிப்பாக பின்தங்கிய தொழிலெல்லாம் முன்னேறக்கூடிய நேரம் தான் இப்போ உங்களுக்கு. பின்தங்கிய தொழிலெல்லாம் முன்னோருக்கூடிய நேரம். அதே மாதிரி வக்கர காலம் 15/10/2024 உங்களுக்கு 10/2/2025 வரையும் வக்கர காலம்தான், பொதுவான வக்கர காலம்தான். ஆனால் மிதுனராசி நேயர்களுக்கு மற்ற ராசிகளை விட இந்த குருப்பெயர்ச்சியில் ஒரு அபிரிதமான லாபம் உண்டு. மேசத்தை விட, ரிஷபத்தை விட மிதுனத்துக்காரவங்களுக்கு அதிகப்படியான ஒரு 5% அதிகமான நற்பலனை கொடுக்கக்கூடியது வக்கர காலத்தில். ஏன் தெரியுங்களா? அவன் உங்களுடைய ராசிநாதன் புத்திசாலி, உங்களுடைய ராசிநாதன் புத்திசாலி. அங்கே பவனி வரக்கூடிய குருவோ பலசாலி. அப்போ புத்திசாலியும் பலசாலியும் ரெண்டு கத்தியும் ஒரு உரையில வைக்கக்கூடாது. எனவே கண்டிப்பாக இந்த வக்கரத்தன்மை உங்களுக்கு பாசிட்டிவாக மாறி நற்பலன்களை கொடுக்கும். அப்போ 1-5 யோக பலன், சுப செலவுகள் ஆக்கிக்கொள்வது சுபம், நல்லது. ராசிநாதன் பாதகாதிபதி 11ஆம் இருப்பதால் சில முயற்சிகள் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தங்கள் ராசிநாதன் ஆட்சிக்கு தாங்கள் வீட்டில் இருப்பது அதாவது தங்கள் வீட்டுக்கு வரும்போது ஜூலை மாதத்தில் கிட்டத்தட்ட நல்ல எண்ணங்கள், நல்ல பொறுமை, நல்ல அறிவு, நல்ல ஞானத்தை கொடுக்கக்கூடிய எல்லா நன்மையும், குழந்தைகளுக்கு படிப்பு, நகைகள், வெளிநாடு, தூரம் தொலைவு, வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே சிறப்பாக அமையும். ஆகஸ்ட் ஆடிப்பட்டம் தேடி விதை, பார்த்தீங்களா? ஆடிப்பட்டம் தேடி விதை, ஆடி செவ்வாய் தேடி குழி, ஆடி செவ்வாய் தேடி குழி, அரைத்த மஞ்சளை தேய்த்து குழி, எல்லாம் உங்களுக்கு தான். அடுத்து வருது உங்களுக்கு August, August, July, August, September. நல்ல எந்த வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம், நல்ல வைபவங்களை செஞ்சுக்கலாம். ஆனி மாதத்தில் வழிபாடு, ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடு, ஆவணி மாதத்தில் சிவபெருமான் வழிபாடு, புரட்டாசி மாதம் பெருமாள் வழிபாடு, எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. அப்போ மிதுன ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக ஆடிப்பட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் 1/8 இன்னும் சிறப்பாகத்தான் அமையும். செப்டம்பர் சனி பார்வை ராசிநாதனுக்கு மிக சிறப்பாக 3இல் இருப்பதால், ராசிநாதனுக்கு யாரு? புதன். உங்க ராசிநாதன் புதனை பார்ப்பதால் இன்னும் சிறப்பான நல்ல பலனை கொடுப்பார். அதில் மாற்று கருத்து அல்ல. அதை விட 10க்குரிய 12இல் இருப்பது நண்பர்கள் மூலம் வருமானம், தொழில். 10க்குரியவர் 12 இருப்பது நண்பர்கள் மூலம் வருமானம் கண்டிப்பாக உண்டு. அதுக்கடுத்து 1/10/2024 4/5க்குரிய, அதாவது 1/10 15/10 வக்கரமாகிற வக்கரம் ஆகும்போது கொஞ்சம் கொஞ்சம், அதாவது குரு பெயர்ச்சியினுடைய ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு எவ்வளவுக்கு கெடுதல் பலன் இருந்துச்சோ இந்த வக்கரத்தில் அது கொஞ்சம் ப்ளஸ்ஸாக மாறும். ஏன்னா மிதுன ராசிக்கு வக்கரத்தன்மை பாசிட்டிவ் தன்மையாக தான் வருமே ஒழிய நெகட்டிவ் தன்மை வராது. ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பயணங்களில் கவனமாக இருந்துக்கங்க. இரவு பயணத்தை தவிர்த்துருங்க. கூட்டத்தோடு போகிறத தவிர்த்துருங்க. நண்பர்கள்ட்ட கொஞ்சம் அறவே தவிர்த்துக்கங்க. கொஞ்சம் விரைய செலவில் எப்படி நம்ம எவ்வளவு இதுவரையும் எப்படி செலவழிச்சிருக்கிறோம், 2023 எப்படி இருந்தோம், 2019 எப்படி இருந்தோம், 20 எப்படி இருந்தோம், 21 எப்படி இருந்தோம், 22 எப்படி இருந்தோம். அஷ்டமத்து சனியில் 19ஓட கொரோனாவோட என்ன கஷ்டப்பட்டிருப்பீங்க, ரத்த கண்ணீர் விட்டுருப்பீங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு எல்லாம் மாறி வந்துருச்சு பார்த்தீங்களா? எல்லாத்தையும் திங்க் பண்ணிட்டு அப்படி கொஞ்சம் மதியை யூஸ் பண்ணுவோம். நம்ம மதியை யூஸ் பண்ணும் பொழுது நிச்சயமாக நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும் இந்த நவம்பர் மாதம். அடுத்தது டிசம்பர் மாதம் தனுர் மாத பூஜைகள், பாவை நோன்பு, திருப்பாவை, திருவெம்பாவை எல்லாம் பாடுங்க. இயற்கை சீற்றங்கள், இயற்கை சீற்றங்கள் எல்லாமே வரும். இதெல்லாம் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. ஆங்கில ஜனவரி, அடுத்தது 2025 ஜனவரி ஆங்கில புத்தாண்டு கண்டிப்பாக 2024 25 ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக அமையும், கண்டிப்பாக உண்டு. ஏன்னா குரு வக்கர நிலையில இருந்து அவர் என்ன பண்றாரு, பிப்ரவரியில் மாறுறாரு. இன்னும் சிறப்பான எல்லா சலுகையையும் எல்லா செல்வங்களையும் தேக்கி கிடந்ததை தடையா இருந்ததுக்குள்ள தகர்த்து எறிஞ்சு உங்களுக்கு நற்பலனை கொடுப்பார். அடுத்து பிப்ரவரி வக்கரம் முடியுது, தை பிறந்தால் வழி பிறக்குது. எல்லா நிலவும் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், எல்லா வாழ்க்கையிலும் சுப பலனை கொடுக்கும். மார்ச் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த மாத பலனில் வரக்கூடிய மாத கோள்கள் வரும்பொழுது நேயர் பெருமக்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்கள் ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்கள் ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு தசாபத்தியை பார்த்துக்கோங்க. 6ஆம் இடமா 8ஆம் இடமா கேந்திராதிபதி தோஷமா திரிகோணாதிபதியா பணபரமா, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அந்த மாதாந்திர கோள் வரக்கூடிய நேரங்களில் உங்கள் ராசிக்கு எப்படி வர்றாரு, உங்களுக்கு என்ன தசாபத்தி நடக்குதுங்கிறத பார்த்துட்டு அதை அனுசரிச்சுக்கிட்டு நீங்கள் பிரார்த்தனை வைத்தால் வெற்றி உங்களுக்கு தான். வெற்றின்னு நான் சொல்ல மாட்டேன், வெற்றின்னு அடின்னு சொல்லக்கூடாது. உங்களுடைய தீயவை குறையும், தடை நீங்காது, தடையும் குறையும். 80% இருக்கிற தடை பிரார்த்தனை மூலம் 40% வந்துருங்க, அதில் மாற்று கருத்து அல்ல. அடுத்து ஏப்ரல் தமிழ் புத்தாண்டு, குரோதி ஆண்டு முடிஞ்சு தமிழ் புத்தாண்டு, எல்லா ஊர்லேயும் பிரம்ம உற்சவங்கள். மார்ச்லேருந்தே பங்குனி உத்தரம், மார்ச்லேருந்தே எல்லாம் பிரம்ம உற்சவ வழிபாடுகள். அப்போ எல்லாமே நாளும் பொழுது வழிபாட்டில் இருக்கிறோம். நல்ல காரியங்கள் சுபகாரியங்கள் எல்லாமே நடக்குது. அப்படி வரும்பொழுது அப்போ சேர்த்து கைகோர்த்து நம்ம புது வருஷத்தை நம்ம ஏப்ரலில் கொண்டாடுறோம். அடுத்து மே மாதம் கொண்டாடும் போது அடுத்து நல்ல காரியங்களாக வரப்பொழுது, அடுத்த குரு பெயர்ச்சி வரப்பொழுது. ரைட்டுங்களா? மிதுன ராசிக்கு பரிகாரம் என்று சொல்வது நிச்சயமாக பெருமாள் சம்பந்தப்பட்ட கோயில் மட்டுமல்லாது ஆஞ்சநேயர் வழிபாடு, அகோபிலம் ஆஞ்சநேயர் வழிபாடு, நாமக்கல் அருள்மிகு ஆஞ்சநேயர் பெருமான், அதே மாதிரி உலகெங்கும் இருக்கக்கூடிய, அதாவது மலையில், அதாவது ஆஞ்சநேயர், அதாவது சிரஞ்சீவியை தூக்கிட்டு போவாங்க பார்த்தீங்களா, அது ஒரு திருத்தலம். அபயத்தோடு இருப்பார் பாருங்க, ரெண்டு கையும் கும்பிட்டு வாக்கலாம் அப்படியே இருப்பார் பாருங்க. அப்படிப்பட்ட திருத்தலத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வழிபாடு மிக சிறப்பாக, வைப்ரேஷன் அதிகம். சிரஞ்சீவியை விட கை கூப்பி வணங்குறாரு பார்த்தீங்களா. யாரை வணங்குறாரு? நம்மளாம் நினச்சிட்டு இருக்கிறோம் பெருமாளை வணங்குறாரு, ராமர் பிரானை வணங்குறாருன்னு. ஆனால் நீங்கள் எல்லாரும் என்னிட்ட வாங்கன்னு கூப்பிட்றாரு, உங்கள் கஷ்டத்தை பூரா என்கிட்ட கொடுங்கன்னு கொடுக்குற கேட்குறாரு. நான் எல்லாமே தீர்த்து வைக்கிறேன். அதுதான் அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்றொன்றாக ஆரியர்க்காக ஏகி ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியே என் நெஞ்சில் வைத்திருக்கிறேன். அந்த அஞ்சுக்குரியவனுடைய தாய் என் தாய், இந்த ராம பக்தனாகிய என்னோட வாங்க எல்லா கஷ்டம் நீங்கிறன்னு கூப்பிடுறாரு. அதை இருகரம் கூப்பிடுறாரு. ஆக மிதுனராசி நேயர்களுக்கு கடந்த காலத்தை விட இந்த குருப்பெயர்ச்சி மிக சிறப்பாக அமையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் அல்ல. இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு 12ல் இருப்பதனால் 45% உங்களுக்கு, மிதுன ராசி நேயர்களுக்கு 45%.